உங்களுக்கு வெக்கமா இருக்கும், வேற ஏதாவது கேட்டுருவீங்க. காற்று பிரிகிற சம்பந்தமா ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னு வைங்க, ஒரு சபையில கேட்க நீங்க வெக்கப்படுவீங்க, நான் வெக்கப்படுவேன், நீங்க வெக்கப்படுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் வெக்கம் இருக்குமே தவிர மற்ற விஷயங்களை கேட்டுக்கிறது வெக்கப்பட மாட்டோம். அதுக்கு தான் இதை சொல்லி காட்டி இதுலயே வெக்கம் இல்லைன்னா மற்றதுல வெக்கப்படக்கூடாதுன்னு விளங்கிக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்துட்டு இருக்கும்போது மக்கள் எல்லாம் வந்து சுத்தி ரசூலுல்லாஹ் உட்கார்ந்தாங்கன்னா வீண் பேச்சு பேச மாட்டாங்கல்ல, ஏதாவது அறிவுரைகள் கிடைக்கும், ஏதாவது நல்ல நல்ல செய்திகள் தான் வந்துகிட்டே இருக்கும். அதனால சஹாபாக்கெல்லாம் சுத்தி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப வந்து ஒரு மூன்று பேர் வர்றாங்க இந்த சபையில. பல இந்த மாதிரி சபையில நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு புதுசா ஒரு மூணு பேர் வர்றாங்க. மூணு பேர் வந்தால ரெண்டு பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு நேரம் வந்து மூணு பேர் வந்து இப்படி பாக்குறாங்க. பார்த்துட்டு ரெண்டு ஆள் மட்டும் என்ன செய்யறாங்க, நேரம் வந்து அந்த மாதிரி எங்கனக்குள்ள இடம் இருக்குன்னு பார்த்து அங்கே உட்காந்துக்கிட்டாங்க ரெண்டு பேர். அப்புறம் வந்தாங்களா, அந்த ரெண்டுல ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அந்த சபைக்கு இடையில ஒரு இடம் கிடைக்குது, சின்ன ஒரு ஆள் தான் உட்கார்ற இடம் இருக்குது, இந்த இடம் விட்டுருக்காங்களேன்னு வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டாரு. இன்னொரு ஆள் என்ன செஞ்சாருன்னு கேட்டா, உள்ள தாண்டிக்கிட்டு வர்ற அவ்வளவு கஷ்டப்படக்கூடாது, கடைசியில் உட்கார்ந்து கேட்டுக்கிறோம், இடம் இங்க இருக்குது, இடம் இருக்கும்போது தான் நிறைக்கணும், ஆனா அவ்வளவு இடம் இந்த காலியா இருக்கு பாருங்களேன், இதை பார்த்து ஒருத்தர் காலியான இடத்துல உட்காந்துட்டாரு. இன்னொரு ஆள் என்ன பண்றாருன்னு கேட்டா, கடைசியில் உட்காந்துக்கிறோம் அப்படின்னு உட்காந்துட்டார் ரெண்டு பேர்ல. மூணாவது ஆள் இருக்காரு பாருங்க, அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டா, இப்படி பார்த்தாரு, ரொம்ப கூட்டமா இருந்துச்சு, போயிருவோம் திரும்பி போயிட்டாரு. வந்தாரு வந்தாரு நின்றாரு போயிட்டாரு. அவங்க மூணு பேர் வர்றாங்க, ஒரு ஆளு கிட்ட வந்து உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்து அந்த சின்ன கேப்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டாரு. இன்னொரு ஆள் லாஸ்ட்ல உட்கார்ந்துக்கிட்டாரு. இன்னொரு ஆள் அப்படி சுத்தி முத்தி பார்த்து விட்டு அவரோட போயிட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அவங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மூணு பேர் வருது, ரெண்டு ஒரு ஆள் வருது, ஒரு ஆள் போச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா விஷயத்தை Bayan பண்ணிட்டு இருக்காங்க, மக்களுக்கு சொற்பொழிவு நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. ஃபலம்மா ஃபரக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அந்த காரியத்தை முடித்த பொழுது, காரியம்னா சொற்பொழிவு தான் நடந்திருக்கு சபையில், வேற என்ன வேற என்ன காரியம் இருக்க போது, சொற்பொழிவு நிகழ்த்தி முடித்த பிறகு அவங்க சொன்னாங்க, அலா உக்பிருக்கும் அனின் நஃபரி சலாசா, இந்த மூணு பேர் வந்தாங்களே அவர்களை பற்றி ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த மூணு பேர் வந்தாங்கல்ல இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முந்தி, அந்த மூணு பேரை பற்றி உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அகதுகும் ஆவா இலல்லாஹி, அல்லாஹ்வுடைய அதுல ஒரு ஆள் இருக்காரு, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கி வந்தார். ஒரு கிட்டத்துல மார்க்கத்தை கேட்கறதுக்கு வந்தது, அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கினாராம். ஆவாஹுல்லாஹு, அல்லாஹ் அவரை அரவணைத்துக் கொண்டார். யாரே அவரு கிட்டத்துல வந்து உட்கார்ந்தவர். அம்மல் ஆகரு, அடுத்த ஆள் இருக்காரு, அவரு ஃபஸ்தஹையா, வெட்கப்பட்டாரு. கும்பிட்டு பேரை கடந்துக்கிட்டு அங்கே போய் உட்காரணுமா, அங்கே உட்காந்துட்டு போறோம், எதுக்கு போயிட்டு முன்னாடி போய் உட்கார அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்தஹையா வெட்கப்பட்டாரு. ஃபஸ்தஹையல்லாஹு மின்ஹு, அவர் அல்லாஹ் வெட்கப்பட்டுக்கிட்டான், போ அல்லாஹ் ஒதுங்கி போயிட்டான்னு சொல்றாங்க. அம்மல் ஆகரு, மூணாவது ஒரு ஆள் இருக்காரு, அந்த ஆளு புறக்கணித்து விட்டார். அவர் வெட்கப்பட்டுக்கிட்டு தூரத்தில் உட்கார்றாரு. இந்த ஆள் என்ன பண்றாரு? அலட்சியம் செய்து போய்விட்டார். நான் சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதருங்கிற முறையில அதை அவர் கேட்கணும். வந்துட்டு பார்த்துட்டு சிமரா நின்று விட்டு ஏதாவது சீடி வேலைக்கு வந்த மாதிரி பார்த்துட்டு போய்கிட்டு இருக்காருன்னு என்ன அர்த்தம்? புறக்கணித்து போகிறார். அதனால ஃபாரல் அல்லாஹு அன்ஹு, அவரை அல்லாஹ்வும் புறக்கணித்து விட்டான் என்று சொல்கிறார்கள். இது புகாரியில நானூத்தி எழுபத்தி நாலாவது Hadhees ல பார்க்கலாம். புகாரியில அறுபத்தி ஆறாவது Hadhees ஆகவும் இதை நீங்க பார்க்கலாம். அப்ப இதுல என்ன விளங்குது? மார்க்கத்தை அறிந்து கொள்ற ஒரு சபைக்கு வர்றதுல நம்மள மாதிரி ஆட்கள்லாம் அங்க உட்கார்றதா, நம்ம எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்துல உள்ள ஆட்க, நம்ம வந்து ஓரத்துல உட்கார்ந்து கேட்போமா, இந்த இவங்களோட உட்காந்துக்கிட்டு அப்படி அப்படின்னு இந்த கல்வி கற்கிறதுல கேட்கறதுல கூட நல்ல ஒரு ஒரு எம்எல்ஏ இருக்காருன்னு வைங்களேன், ஒரு முஸ்லீம் எம்எல்ஏ இருக்காரு, அவர் மார்க்கசியம் நடந்துகிட்டு இருக்குது. அவர் வந்தா என்ன நினைப்பாரு? தெரிய வந்தா கூட உம்மாடி இவங்களோட உட்கார்ந்து தெரியுது, நம்ம யார், நம்ம எம்எல்ஏ வந்து இவங்களோட உட்கார்றதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவ வெக்கப்படுறாங்க. இந்த சமூகத்துல நம்ம அந்தஸ்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஆடியோ மட்டும் கேட்பாங்க. இந்த மாதிரி நடக்கிற ஆளுக்கு இருக்குது உலகத்துல. இது மாதிரி சில விஷயங்களுக்கு போகும் பொழுது அவங்களுடைய பண விஷயம், அவங்களுடைய தரஜா, அவங்களுடைய தகுதி, அவங்களுடைய திறமை, அவங்களுடைய ஆற்றல், இதெல்லாம் கவனத்துல கொண்டு அப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க மார்க்கத்தை அறிஞ்சிக்கிறதுக்கு. அதான் அவரும் செஞ்சாரு. பேசாம வந்து உட்காருவியா சபையில, மார்க்கத்தை கற்றுக்கிற சபையில உயர்வு என்ன தாழ்வு என்ன, பேசாம வந்து எல்லாரோட உட்கார்ந்து கேட்டுட்டு போவியா, அப்படி தனியான ஒதுங்கி ஓரத்துல உட்கார்ந்து கேட்கறது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கண்டிக்கிறாங்க. கல்விக்கு வந்து வெக்கம் இல்லை. இதுல என்ன வழங்குதுன்னு கேட்டா, நாலு பேர் என்ன நினைப்பான்னு எல்லாத்துலயும் பாருங்க, கல்வியில பார்க்காதீங்க. எல்லாத்துலயுமே இதை செஞ்சா நாலு பேர் நினைப்பானோ, அதை செஞ்சா எல்லாம் பாருங்க, தப்பே கிடையாது. அறிந்து கொள்ற விஷயத்துல நாலு பேருக்கு நாலாயிரம் பேர் என்ன நினைச்சாலும் சரி, என்னமோ நினைச்சிட்டு போங்கடா அப்படின்னு நினைச்சீங்கன்னா தான் நீங்க வந்து மார்க்கத்தை நல்லா அறிஞ்சிக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, நிறைய உங்களுடைய அமல்கள் வந்து சீர்படும். யாரெல்லாம் அறிந்து கொள்றாங்களோ அவர்கள் தான் அமல் செய்வாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். சில விஷயங்கள் இது கேட்கிற ஆளுக்கு மட்டும் இல்ல, சொல்லி தர்ற ஆள் இருக்கார் பாருங்க, அவருக்கும் சில நேரத்துல வெக்கமா இருக்கும் சில சொல்றது. இதை போய் கேட்கறாங்க, இதுக்கு போய்கிட்டு நம்ம எப்படி பதில் சொல்றது? கேட்கிற ஆளுக்கு வெக்கப்படுற மாதிரி சொல்ற ஆளுக்கு என்ன இருக்கு? சில விஷயங்களை சொல்வதற்கு ரொம்ப வெக்கமா இருக்கும். சொல்ற ஆளுக்கு வெக்கம் வரலாமான்னு அது வரக்கூடாது. இதுதான் சட்டம்னா யாரை பத்தியும் கேர் பண்ணாத, போட்டு அடிச்சு தள்ளிரு அப்படிங்கிறதா மார்க்கத்தினுடைய சட்டம். அதுக்கு ஒரு சம்பவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்களே சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நான் ஒரு கனவு கண்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஒரு கனவு கண்டேன். இது வந்து ரசூலுல்லாஹ்ட்டையே சில ஆட்களுக்கு வந்து சில விஷயங்களை சொல்வதற்கு வெக்கப்படுவாங்க. இதை போய் சொன்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னா அவங்க மன சங்கடப்படுவாங்களேன்னு வெக்கப்பட்டுக்கிட்டு சொல்லாம இருந்துருவாங்க. கரெக்டான விஷயம் சொல்லாம இருந்துருவாங்க. அல்லாஹ் வந்து கனவு மூலமா அதை வந்து கண்டிக்கிறான். கண்டிச்சு அவங்களை திருத்துறான், நீ சொல்லித்தான் ஆகணும்னு. எப்படி திருத்தினான்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களே சொல்றாங்க, நான் வந்து ஒரு கனவு கண்டேன். கனவு கண்ட உடனே அப்ப கனவுல என்ன வருதுன்னு கேட்டா, ஒரு யகூதி கூட்டத்தை நான் கடந்து போகிறேன். கனவுல ஒரு யகூதிகளா நிக்கிறாங்க. யகூதிகள், யகூதினா யூதர்கள். அப்ப நான் அவர்கள்ட்ட கேட்கிறேன், கனவுல கேட்கிறேன், மன் அன்தும், நீங்க எல்லாம் யார் கேட்கிறேன். காலு நஹ்னுல் யஹூத், நாங்கெல்லாம் வந்து யகூதிகள் அப்படிங்கிறாங்க அவங்க. நீங்க யார் பண்ணா நாங்க யகூதி அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் அப்படி காட்சியில காட்டுறான் கனவுல. அப்ப கால ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இன்னக்கும் அன்துமுல் கௌம் லவ்லா அன்னக்கும் தஸஅமூன இன்ன உஸைரன் இப்னுல்லா. உஸைர வந்து அல்லாஹ்வுடைய மகன்கிறீங்களே, அதை மட்டும் சொல்லாம இருந்தா நீங்க ஒரு நல்ல சமுதாயமா இருப்பீங்களப்பா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கனவுல சொல்றார். அதாவது யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, உஸைர் ரெண்டு நூறு வருஷம் அல்லாஹ் தூங்க வச்சான ஒரு ஆளை, அவர் அப்புறமேல அல்லாஹ் உஸ்ராக்கனான அவர் என்ன பண்ணிவிட்டாங்க, அல்லாஹ்வுடைய மகன்ட்டாங்க. கிறிஸ்தவர்கள் எப்படி ஈசா நபி அல்லாஹ்வுடைய மகன் சொன்னாங்களோ அதே மாதிரி வந்து அவங்க யூதர்கள் வந்து உஸைரை வந்து அல்லாஹ்வுடைய மகன் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல போதனை செய்யறாங்க, ஏன்பா யூதருங்கிறீங்களப்பா யகூதிங்கிறீங்களே, நீங்க உஸைருங்கிற ஒரு மனிதரை போய் அல்லாஹ்வுடைய மகன் சொல்றீங்களப்பா, இதை சொல்லாட்டி நீங்க நல்ல கூட்டமா இருந்திருப்பீங்களப்பா, Thowheedh இருந்திருப்பீல்ல, அல்லாஹ்வுடைய மகன் சொல்லாட்டி அவங்களும் Thowheedh தானே, நீங்க கரெக்டா இருந்திருப்பீங்களே அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல அட்வைஸ் பண்றாங்க. அந்த ஆளுக்கு கனவுலைய யூதர்கள் ரசூலுல்லாஹ் மடக்குறாங்க. எப்படி மடக்குறாங்கன்னு கேட்டா, காலத்தில் யஹூது வஅன்துமுல் கௌம் லவ்லா அன்னக்கும் தகூலுன மாஷா அல்லாஹு வஷா முஹம்மத். அதாவது சஹாபாக்கள்ட்ட ஒரு பழக்கம் என்ன இருந்துச்சுன்னு கேட்டா, ஏதாவது ஒரு காரியம் நடந்துச்சுன்னு வைங்களேன், ரசூலுல்லாஹ்ட்ட வந்து மாஷா அல்லாஹு வஷா முஹம்மத், அல்லாஹ் நாடியபடியும் முகமது நாடியபடியும் நடந்து விட்டதுமாங்க. அல்லாஹ் நாடியபடி நடந்துருச்சு, முகமது இப்படி சொல்லக்கூடாது, நமக்கு எதிரி சொல்லக்கூடாது. ஆனா சஹாபாக்கள் நினைஞ்சாங்க, இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, மாஷா அல்லாஹு மாஷா அல்லாஹ் மட்டும் தான் சொல்லணும், அல்லாஹ் நாடியபடி நடந்துச்சுன்னு சொல்லணும், ரசூலுல்லாஹ் நாடியபடிலாம் நடக்காது. ஆனா அவர்கள் சொல்லுவார்கள், முஸ்லீம்கள் சில பேர் வந்து சொல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்காம விட்டுருவாங்க. இதை சுட்டி காட்டுறான் கனவுலையே, அல்லாஹ் அப்படி சுட்டி காட்ட வைக்கிறான். இப்ப நீங்க மட்டும் நல்லா இருக்கும், நாங்க இப்னுல்லா அல்லாஹ்வுடைய மகன் சொல்றது நீங்க குறை சொல்றீங்க, நீங்களும் அதே மாதிரி என்ன வைக்க தானே செய்றீங்க. அல்லாஹ் நாடினபடியும் முகமது நாடினபடியும்னா என்னங்க அர்த்தம், நீங்க மட்டும் கரெக்டோ அப்படின்னு கனவுலையே அவங்க திருப்பி மடக்குறாங்க. கனவுலையே மடக்கின உடனே அப்புறமேலே மறுபடி போய் போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுலையே மறுபடி போறாங்க. போனா அங்க நசாராக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் கூட்டம் ஒண்ணு, கனவுல காட்டுறதுதான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, மன் அன்தும், நீங்க எல்லாம் யாரு? நானும் நசாரா, நாங்க நசாராக்கள் கிறிஸ்தவர்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னக்கும் அன்துமுல் கௌம் லவ்லா அன்னக்கும் தகூலுன அல் மஸீஹு இப்னுல்லாஹ், மஸீஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ்வுடைய மகன் என்று நீங்கள் சொல்லாமல் இருந்தால் நீங்க ஒரு நல்ல கூட்டமா இருந்திருப்பீங்களே, அவரை போய் நீங்க அல்லாஹ்வுடைய மகன் சொல்றீங்களேன்னு அங்கே அப்ஜெக்ஷன் பண்றாங்க கனவுலைய. அந்த ஆளுக்கு திருப்பி அதே கேள்வி, நீங்க மட்டும் ஒழுங்கோ, இந்த அந்த யூதர்கள் கேட்ட மாதிரி அவங்களும் கனவுல கேட்கறாங்க, நீங்க மட்டும் ஒழுங்கா, உங்க ஆளுகள் எல்லாம் மாஷா அல்லாஹு ஷா முகமதுங்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு ஈக்குவலா முகமதை கொண்டாந்து நிப்பாட்டுன்னு மட்டும் சமமோ, உசைர் அல்லாஹ்வுக்கு ஈக்குவல் ஆகுனா தப்பு, ஈசாவை அல்லாஹ்வுக்கு ஈக்குவல் ஆக்குனா தப்பு, முகமது அல்லாஹ்வுக்கு ஈக்குவல் ஆனா ரைட்டோ அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. மாஷா அல்லாஹு ஷா முகமது நீங்க மட்டும் சொல்றீங்களே அப்படின்னு கேட்கறாங்க. கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க, காலையில வந்த உடனே இது இது வந்து ரெண்டு விஷயம், ரசூலுல்லாவே கனவு கண்டதாக ஒரு